ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினரின் மேம்பாட்டிற்கான துணை திட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்திட சிறப்பு சட்டம் இயற்றிய முதலமைச்சருக்கு விசிக சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரில் நன்றி தெரிவித்துள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நீண்ட நாள் கோரிக்கையான ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி சமூகத்தின் மேம்பாட்டிற்கான துணை திட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்திட சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதை ஏற்று சட்டப்பேரவையில் இன்று சட்டம் இயற்றப்பட்டது. இதனையடுத்து சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிந்தனை செல்வன், எஸ்.எஸ். பாலாஜி, ஆளூர் ஷா நவாஸ், பனையூர் மு. பாபு ஆகியோர் நன்றி தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் வரலாற்று சிறப்பு வாய்ந்த சட்டம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார்.
இன்று 75 ஆண்டுகால சுதந்திர வரலாற்றிலே ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த சட்டம், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான நலன்களை மேம்படுத்துகிற சட்டம், Tamil Nadu Development Action Plan for Scheduled Caste and Scheduled Tribe 2024 என்கிற பெயரிலே நம்முடைய சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 20 ஆண்டுகளுக்கு முன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சிறப்பு உட்கூறு திட்டம் என்கிற பெயரில் அறிமுகப்படுத்திய, அன்னை இந்திரா காந்தி அவர்கள் மைய அரசிலே இருந்தபோது அறிமுகப்படுத்திய இந்த திட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படாததை சுட்டிக்காட்டி அண்டை மாநிலங்களில் ஆய்வு நடத்தி பிற மாநிலங்களில் இருப்பதைப் போல இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு உரிய சட்டம் வேண்டுமென விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தோம். எங்களது கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த திட்டத்திற்கான சட்டத்தை இன்று நிறைவேற்றியிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே மனம் நிறைந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம்.